ஒரு நிமிட கதை. ரயில் நிலையத்திற்கு அருகே இருந்த தண்டவாளங்களின் மீது அமர்ந்து குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தன. இரண்டு டிராக்குகள் அங்கே இருந்தன. ஒன்று பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் புற்கள் வளர்ந்து அடைத்திருந்த பயன்படுத்தாத டிராக். இன்னொன்று டிராக்கில் தான் ரயில்கள் வந்து போய்க் கொண்டிருந்தன. எப்போதோ ஒரு முறைதான் அங்கு ரயில் வரும் என்பதால் குழந்தைகள் தங்களை மறந்து விளையாடிக் கொண்டிருந்தன. சிரிப்பும் கூச்சலுமாக நிலவிய சந்தோஷ இரைச்சலில் உண்மையிலேயே ரயில் வந்தால் கூட அவர்கள் காதில் சத்தம் கேட்டாது. அந்த நேரத்தில் ஒரு சரக்கு ரயில் நிலையத்துக்கு வந்து கொண்டிருந்தது. வழக்கமாக இந்த நேரத்தில் ரயில்கள் ஏதும் வருவதில்லை என்பதால் குழந்தைகள் தங்களை மறந்து விளையாடிக் கொண்டிருந்தன. சிக்னல் மாற்றி தரும் உயரமான கோபுரத்தில் இருந்து இதை கவனித்த ஊழியர் வரும் ரயிலை எந்த டிராக்கில் செலுத்துமாறு உத்தரவிடுவது என்று குழம்பிவிட்டார். எப்போதும் பயன்பாட்டில் இருக்கும் டிராக்கில் ஏராளமான குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்க, பயன்படுத்தாத பழைய டிராக்கில் ஒரே ஒரு குழந்தை மட்டும் தனியாக அமர்ந்து சறுக்கி விளையாடிக் கொண்டிருந்தது. ரயிலின் ஹாரன் ஓசை அவர்கள் யார் காதிலும் விழவில்லை. இறங்கி போய் எச்சரிக்கும் அருகாமையிலும் அவர் இல்லை. ஒரு குழந்தை இறந்தால் பரவாயில்லை என்று பயன்பாட்டில் இல்லாத டிராக்கில் ரயிலை செலுத்துவதா? அப்படி செய்தால் இது ரயிலே வராது என்று நம்பிக்கையில் விளையாடிய அந்த குழந்தையின் நம்பிக்கையை அல்லவா சிதைக்கிறோம். ஆபத்தை அறியாமல் விளையாடும் அந்த குழந்தையின் நண்பர்களுக்காக அது உயிரை தியாகம் செய்ய வேண்டுமா? கேள்விகளில் குழம்பிய அவர் எப்போதும் ரயில் வரும் டிராக்கிலேயே சிக்னலை திருப்பிவிட்டார். ஹாரன் ஓசை அருகில் கேட்டதும் குழந்தைகள் லாவகமாக நகர்ந்து தப்பின. காரணம், அதுதான் ரயில்கள் வரும் பாதை என்பது அவர்களுக்கு தெரியும். பயன்படுத்தாத டிராக்கில் ரயில் போயிருந்தால் அந்த ஒற்றை குழந்தை செத்து போயிருக்கும். காரணம், அது ரயில்கள் வராத பாதை என்பதால் அது விலகி ஓடியிருக்காது. அசாதாரணமான சூழல் தவிர மற்ற நேரங்களில் இயல்பை மாற்றாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.